இன்றைக்கி வந்துட்டு வெள்ளை சாப்பாட்டுக்கு நிலக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தோசைக்காக இருந்துட்டால் தேங்காய் போட வேண்டாம், தண்ணியாட்டம் அரைச்சிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து இந்த கிளாஸ் அளவு 100 கிராம் அளவு வறுத்த நிலக்கடலை எடுத்துக்கிறேன். வறுத்த நிலக்கடலையை தோல் நீக்கிக்கலாம். இப்போ வந்து அது அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள் வெங்காயம், பூண்டு, புளி, கருவேப்பிலை, வரமிளகா, வந்து தேங்காய் கொஞ்சம், காமூடி தேங்காய் காமூடி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நிலக்கடலையை அந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, புளியெல்லாம் போட்டுக்கலாம். தேங்காயெல்லாம் போட்டுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு வந்து போட்டுக்கோங்க. எனக்கு வந்து 3 ஸ்பூன் தேவைப்பட்டது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. அரைச்சிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைங்க. சாப்பாட்டுக்கு அப்படின்றதுனால கெட்டியாக அரைச்சிக்கலாம். தோசைக்காக இருந்தால் தேங்காய் போடாமல் தண்ணியாட்டம் அரைச்சி ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு கெட்டியாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.